வணக்கம். அதாவது உலகத்தோட பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தர் இல்லையா மஸ்க்? இப்போ அவருக்கு டெஸ்லா மறுபடியும் ஒரு பெரிய சம்பளம், கிட்டத்தட்ட ஒரு $29 பில்லியன் கொடுக்கறதுக்கு பங்குதாரர்கள் ஓகே சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், 2018ல இதே மாதிரி ஒரு முயற்சி நடந்தது. அப்போ வந்து $50 பில்லியன், அது அமெரிக்க கார்ப்பரேட் ஹிஸ்டரியிலே ரொம்ப பெரிய ஒரு பேக்கேஜ். ஆனா அப்போ டெலவேர் கோர்ட் வந்து அதுல சில சரியில்லாத விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
சரி, அந்த 50 பில்லியன் இல்லன்னதுக்கு அப்புறம் இப்போ இதை விட கொஞ்சம் கம்மி தான் ஆனாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிய தொகை இல்லையா இது, $29 பில்லியன். இது ஏன் இப்போ ஒரு பெரிய பேச்சா இருக்குன்னா, மஸ்க் மேல சமீபத்துல எவ்ளோ சர்ச்சைகள், குறிப்பா அவர் வந்து முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பிரச்சாரத்துக்கு நிதி கொடுத்தது, அப்புறம் சோசியல் மீடியால சில சமயம் ரொம்ப எப்படி சொல்றது காட்டமான கருத்துக்கள் சொல்றது, இதெல்லாம் டெஸ்லாவோட பேரையே கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடுச்சுன்னு பேச்சடிப்படுது. அது மட்டும் இல்லாம டெஸ்லாவோட லாபமும் பயங்கரமா குறைஞ்சு போச்சு. போன வருஷம் $1 பில்லியன் லாபம் பார்த்த இடத்துல இப்போ வெறும் $49 மில்லியன் தானா?
ஆமா, பெரிய சரிவு அது.
இவ்ளோ நெகட்டிவா விஷயங்கள் நடக்கும்போது டெஸ்லா எதுக்கு மஸ்க எப்படியாவது வச்சுக்கணும்னு இவ்ளோ பெரிய தொகையை கொடுக்க துடிக்கிறாங்க?
இப்போ டெஸ்லா நிர்வாக குழு இருக்கியா, அவங்களோட பார்வையில வந்து மஸ்க் அந்த கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவர் இல்லைன்னா கம்பெனியோட ஃபியூச்சரே ஒரு கேள்விக்குறி ஆயிடும்னு அவங்க பயப்படுறாங்க போல இருக்கு. அதனாலதான் அந்த புது கொஞ்சம் திருத்தின சம்பள பேக்கேஜ் கொண்டு வந்து பங்குதாரர்கள் கிட்ட ஓகே வாங்கியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மஸ்க் ஒரு கட்டத்துல வந்து எனக்கு கம்பெனில இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும், அதாவது நிறைய ஷேர்ஸ் வேணும், அப்படி இல்லைன்னா நான் டெஸ்லா விட்டுட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI மாதிரி வேற விஷயங்களை கவனம் செலுத்த போயிடுவேன்னு ஒரு மாதிரி வார்னிங் மாதிரி கொடுத்திருந்தாரு. அதுவும் நிர்வாக குழுவை கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கும்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு பக்கம் அவர் டெக்னாலஜி, புது கார்னு கவனம் செலுத்த வேண்டிய நேரத்துல இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அரசியல் கருத்துக்கள், அரசாங்கத்தையே விமர்சிக்கிறது, சோசியல் மீடியால சண்டை, இதெல்லாம் டெஸ்லாவோட பிராண்ட் வேல்யூவை பாதிச்சிருக்கு இல்லையா?
கண்டிப்பா. சில இடங்கள்ல டெஸ்லா ஷோரூம் முன்னாடி போராட்டம், கார் மேல தாக்குதல்னு கூட நியூஸ் வந்தது.
ஆமா ஆமா, நானும் படிச்சேன். அப்போ கஸ்டமர்ஸ் மத்தியில ஒரு விதம் அதிருப்தி இல்ல ஒரு தயக்கம் வந்து அது லாபம் குறையறதுக்கும் காரணமா இருந்திருக்கலாம் தானே?
இருக்கலாம், நிச்சயமா அது ஒரு ஃபேக்டர்.
இவ்ளோ பிரச்சனைகளை உருவாக்குற ஒருத்தரை எதுக்காக கம்பெனி இவ்ளோ தூரம் தாங்கி பிடிக்கணும்? அதுதான் புரியல.
அதுக்கு காரணம் வந்து டெஸ்லாவை பொறுத்த வரைக்கும் மஸ்க் வெறும் ஒரு CEO மட்டும் கிடையாது. அவர்தான் அந்த கம்பெனியோட முகம், அவர்தான் அதோட ஆன்மா மாதிரி. அந்த காலத்துல வந்து போட்டோகாப்பி மிஷின்னா ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி பொருள் தான் பிராண்டா இருக்கும். ஆனா இப்போ குறிப்பா டெக்னாலஜி கம்பெனிஸ்ல அந்த கம்பெனியை நடத்துற ஆளே அந்த கம்பெனியோட அடையாளமா மாறிட்டாங்க.
நீங்க சொல்றது அமேசானுக்கு ஜெஃப் பெசோஸ் மாதிரி.
அதேதான், மைக்ரோசாஃப்ட்டுக்கு பில் கேட்ஸ், ஆப்பிளுக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி டெஸ்லானா எலான் மஸ்க் அப்படின்னு ஆயிடுச்சு.
நீங்க ஸ்டீவ் ஜாப்ஸ சொன்னது நல்ல உதாரணம். ஆப்பிள் ரொம்ப கஷ்டத்துல இருந்தப்போ ஜாப்ஸ மறுபடியும் கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா?
கரெக்ட். அதே மாதிரி ஒரு எண்ணம் தான் டெஸ்லாவுக்கும் இருக்கலாம். அவங்க பார்வையில மஸ்க் ஒரு விஷனரி, ஒரு சின்ன எலக்ட்ரிக் கார் கம்பெனியை உலக லெவல்ல ஒரு பெரிய சக்தியா மாத்துனது அவர் தான் அவங்க ரொம்ப நம்புறாங்க.
அப்போ கஷ்ட காலத்துல கம்பெனியை காப்பாத்து ஒரு ஹீரோ தேவைன்னு நினைக்கிறாங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஸ்டீவ் ஜாப்ஸ திரும்ப கூட்டிட்டு வந்தப்பவும் இதே மாதிரி ஒரு நம்பிக்கை தான் இருந்தது. அதாவது கஷ்டமான சமயத்துல வழிகாட்ட ஒரு பவர்ஃபுல்லான இன்ஸ்பயர் பண்ற லீடர் வேணும்னு டெஸ்லா போர்டே சொல்லியிருக்கு. எலானை டெஸ்லால தொடர்ந்து இருக்க வைக்கிறது தான் இந்த சம்பளத்தோட நோக்கமே அப்படின்னு.
அப்போ ஒரு பக்கம் பார்த்தா மஸ்கோட இந்த சர்ச்சை நடவடிக்கைகள், அரசியல் நிலைப்பாடு, சோஷியல் மீடியா சண்டை, இதனால டெஸ்லாவுக்கே நேரடியா பாதிப்பு, கஸ்டமர்ஸ் எதிர்ப்பு, பிராண்ட் மதிப்பு குறையறது, லாபம் விழுறது, இதெல்லாம் அவர் ஒரு பெரிய பாரமா மாத்துற மாதிரி தெரியுது.
ஆமா, அது ஒரு பக்கம். ஆனா மறுபக்கம் டெஸ்லாவோட கண்ணோட்டத்துல அவர் இல்லனா என்ன ஆகுங்கிற பயம் இருக்கு. அந்த வெற்றிடம் வந்து இதை விட பெரிய பாதிப்பை உண்டாக்கலாம்னு நினைக்கலாங்க.
எதனால?
அவரோட அந்த டெக்னாலஜி பார்வை, ரிஸ்க் எடுக்கிற தைரியம், புதுசா யோசிக்கிற திறமை, இதெல்லாம் டெஸ்லாவோட வளர்ச்சிக்கு இன்னைக்கு முக்கியம்னு நினைக்கிறாங்க. இது ஒரு மாதிரி ஹீரோ வர்ஷிப் மாதிரி தான் தெரியுது. ஆனா டெஸ்லா அவரை அப்படிதான் பாக்குது.
ஆனா இப்போதைய காலகட்டத்துல நிறைய சக்சஸ்ஃபுல் கம்பெனிஸ் வந்து இந்த தனிநபர் வழிபாட்டுல இருந்து கொஞ்சம் வெளியில வராங்க இல்லையா? லீடரை மட்டும் நம்பாம நல்ல சிஸ்டம்ஸ், நல்ல டீம் இதெல்லாம் உருவாக்குறதுல கவனம் செலுத்துறாங்க. கம்பெனிங்கிறது தனி மனுஷங்களை தாண்டி நிக்கணும்னு யோசிக்கிறாங்க. இப்ப ஜெஃப் பெசோஸ் அமேசான்ல இருந்து போன பிறகும் கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருக்கு.
கரெக்ட். இதுதான் இங்க முக்கியமான கேள்வியே. டெஸ்லா இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கு. எலான் மஸ்க் இன்னும் கம்பெனி வளர்ச்சிக்கு ஒரு என்ஜினா இருக்காரா, இல்ல அவரோட இந்த கணிக்க முடியாத நடவடிக்கைகளால ஒரு எப்படி சொல்றது, ஒரு தடையா, ஒரு பிரச்சனையா மாறிட்டாரா? இத டெஸ்லா நிர்வாகமும் சரி, பங்குதாரர்களும் சரி ரொம்ப யோசிக்க வேண்டிய நேரம் இது. இந்த $29 பில்லியன் டீல் வந்து அவங்க மஸ்க் மேல இன்னும் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு காட்டுது. ஆனா இது லாங் டேர்ம்ல கரெக்டான முடிவா இருக்குமாங்கிறது போக போக தான் தெரியும்.
ஒரு தனிப்பட்ட, ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் சர்ச்சைக்கும் பேர் போன ஒரு நபரை மையமா வச்சு வளர்ந்த ஒரு கம்பெனி. அந்த நபர் இல்லாமலும் இல்ல அவரையும் தாண்டி தன்னோட நீண்ட கால நிலைத்தன்மையும் வெற்றியையும் எப்படி உறுதிப்படுத்திக்க முடியும்? இந்த சூழல்ல இது ஒரு முக்கியமான சிந்தனையா இருக்கு இல்லையா?